நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம ராமாயணத்தில் ஒரு குட்டி ஸ்டோரியை பார்க்கலாம். மதுபுரத்தில் இருந்து புறப்பட்ட ராவணன் தன் படை வீரர்களுடன் சென்று கைலை மலையில் தங்கியிருந்தான். கைலை மலையில் எழில் சூழ்ந்த பொழில் ஒன்றை கண்டான். குரா, செருத்தி, சுரபுன்னை, தாமலம், சந்தனம், வெண்கடம்பு, குமுந்தம், பாதிரி போன்ற மரங்கள் அங்கு அடர்ந்து வளர்ந்திருந்தன. இரவு பகல் தெரியாதவாறு அந்த இடம் இருண்டதாய் இருந்தது. அந்த பொழில் மிகவும் ஆழமானது. அதில் அன்னப்பறவைகள் பல நீந்தி விளையாடி கொண்டிருந்தன. மயில்கள் கரையோரங்களில் ஆடிக்கொண்டிருந்தன. வண்டினங்கள் பாடிக்கொண்டிருந்தன. பளிங்கால் உண்டாக்கப்பட்ட மாளிகை ஒன்றும் அங்கு இருந்தது. அடிக்கடி தேவர்கள் தத்தம் மனைவியருடன் வந்து அங்கு தங்கி விளையாடிவிட்டு சென்றனர். அந்த பொழிலின் அழகை கண்ட ராவணன் அங்கு தங்கியிருந்தான். அப்பொழுது சிவந்த கதிர்களை உடைய சூரியன் மேற்கில் மறைந்தான். சந்திரன் தோன்றினான். இராவணனுடைய சேனை வீரர்கள் அந்த பொழிலை சூழ்ந்திருந்த சோலையில் படுத்து உறங்கத் தொடங்கினர். இனிமையான குளிர்தென்றல் உடலை தழுவ காம எண்ணங்கள் மேலோங்க ராவணன் மட்டும் உறக்கம் வராமல் விழித்து கொண்டிருந்தான். பின்னர் மலை சிகரம் ஒன்றின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டான். மலை சிகரத்தில் இருந்து பார்த்த பொழுது அந்த சோலை மிகவும் அழகாக காட்சியளித்தது. கின்னரர்கள் தத்தம் மனைவியுடன் சேர்ந்து இனிமையான பாடல்களை பாடிக்கொண்டிருந்தனர். வித்யாதரர்கள் பெண்களுடன் விளையாடி கொண்டிருந்தார்கள். வசந்த காலத்தில் மலர்ந்த பூக்கள் காற்றினால் உதிர்ந்து கொண்டிருந்தன. மலர் படுக்கை விரித்தது போல் காணப்பட்டது. அத்தனை வாசனை அந்த மலை பிரதேசம் முழுவதும் பரவியிருந்தது. காற்றின் குளிர்ந்த தன்மையால் ராவணன் மேலும் மேலும் காம பரவசப்பட்டவனாய் கவலை தோய்ந்த முகத்துடன் அமர்ந்திருந்தான். தூக்கம் வராமல் அடிக்கடி பெருமூச்சு விட்டு கொண்டு சந்திரனை பார்த்தபடி இருந்தான். தேவலோக பெண்களில் மிகவும் மேலானவளான ரம்பை அப்பொழுது ஆகாய மார்க்கமாக அங்கு வந்து கொண்டிருந்தாள். ராவணனின் அண்ணனான குபேரனுக்கு நளகூபரன் என்னும் மகன் இருந்தான். அவன் மிகவும் அழகுடையவன், சகல கலைகளிலும் வல்லவன். தவம், நோன்பு போன்றவற்றின் மூலம் பல வரங்களை பெற்று சிறப்புடையவனாய் திகழ்ந்தான். அந்த நளகூபரின் மனைவி ரம்பை. எனவே அவள் அவனை தேடிக்கொண்டு அந்த வழியாக சென்று கொண்டிருந்தாள். பூரணச்சந்திரன் அங்கு உதித்தது போல் அவள் தோற்றம் இருந்தது. திவ்யமான ஆபரணங்களை அணிந்து குங்குமச்சாந்து, சந்தனம் போன்றவற்றை பூசியிருந்தாள். மந்தாரம் முதலிய தேவலோகத்து மலர்களையும் சூடிக்கொண்டிருந்தாள். அவள் மெல்லிய இடையை உடையவள், வாழைத்தண்டை தோற்கடிக்கும் தொடைகளை உடையவள். ஒளி வீசும் அணிகலன்களை அணிந்து கழுத்து சிலம்புகள் ஒலிக்கும் பாதங்கள், காதளவு ஓடிய கண்கள், பிறைமதி போன்ற நெற்றி, புகை போன்ற கருமை நிறத்தை உடைய ஆடையை அணிந்து கொண்டிருந்தாள். தன்னை வெகுவாக அலங்கரித்து கொண்டிருந்த அவளுடைய கோலம் கண்டவரை மயங்க வைக்கும் தன்மையை உடையது. பார்ப்பவர்களின் கண்ணை கவர்ந்து மனதை அபகரிக்கும் சௌந்தரியம். அவள் அழகை கண்டு ராவணன் மயக்கம் கொண்டான். காமனுடைய மலர் அம்புகள் அவன் மேனியை தைக்க கடல் பொங்குவது போல் அவன் உள்ளம் பொங்கியது. அவளை பற்றி யோசிக்க தொடங்கினான். இவள் யாராக இருக்கும்? செந்தாமரை மலரில் வீற்றிருக்கும் திருமகளா அல்லது மன்மதனின் மனைவியான ரதி தேவியோ? பாற்கடலை கடைந்த போது உண்டான அமிர்தமோ அல்லது இந்த வனத்தில் உள்ள புது வகை மயிலோ அல்லது ஆடவர்களின் உயிரை வாங்குவதற்காக யமன்தான் இந்த வடிவம் தாங்கி வந்திருக்கிறானோ அல்லது நான் செய்த பெருந்தவத்தின் நற்பயனோ என்னவென்று தெரியவில்லையே என்றெல்லாம் எண்ணினான். அப்பொழுது ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருந்த ரம்பை அவன் தலைக்கு மேல் வந்தாள். உடனே தாவி பாய்ந்து அவளை பிடித்து கொண்டு மலை உச்சியில் குதித்தான். திடீரென்று ஓர் ஆடவன் தன்னை பற்றி இழுத்து கொண்டு வந்ததை கண்டு ரம்பை திடுக்கிட்டு போனாள். அவனுடைய 10 தலைகளையும் 20 கைகளையும் பார்த்து அவன் ராவணன் என்பதை தெரிந்து கொண்டாள். சிங்கத்தின் வயப்பட்ட புள்ளிமான் போன்று உடல் வெடவெடக்க நின்றாள். ஆகாயத்தில் அவளை தாவி பிடித்து அணைத்து இழுத்ததால் அவன் நெற்றியில் ஓர் சிலிர்ப்பு உண்டாயிற்று. காமவெறி கொண்டான். இளந்துளிர் போன்ற மிருதுவான அவளுடைய கையை பற்றியவுடன் அதன் மென்மை அவன் இதயத்தை துளையிட்டது. ஆசை பொங்க காமவெறி மீதுர தன் 20 கண்களாலும் அவளை பருகி ஆனந்தம் கொண்டான். மிக அருகில் அவன் அவளை கண்டபோதே அவன் உள்ளம் கொள்ளை போயிற்று. வனதேவதை ஒன்று தன் அருகில் நிற்பது போல் எண்ணினான். வெண்மையான நிலவொளியில் பளிங்கு சிலை போன்று நின்று கொண்டிருந்த அவளையே கண் கொட்டாமல் ராவணன் நீண்ட நேரம் பார்த்து கொண்டே இருந்தான். அவள் வெட்கத்தாலும் பயத்தாலும் நடுங்கிக் கொண்டு நிற்பதை அவன் லட்சியம் செய்யவே இல்லை. புன் சிரிப்பு தவள அவளை பார்த்து பேசத் தொடங்கினான். அமுதம் போன்ற அழகுடைய பெண்ணே, நீ யார்? இவ்வளவு வேகமாக இந்த நேரத்தில் எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? அதை சொல் என்று கேட்டான். மேகத்தின் கர்ஜனையை போன்ற இந்த வார்த்தைகளை கேட்டு ரம்பை மேலும் பயமடைந்தாள். அவள், சுவாமி, என் பெயர் ரம்பை. நான் தேவலோக பெண். தங்கள் தமையனான குபேரனின் மகனான நளகூபரன் என்பவரே என் கணவர். தேவலோகத்தில் இருந்து அவரை காணத்தான் ஆகாய மார்க்கமாக இவ்வளவு வேகமாக போய்கொண்டிருக்கிறேன் என்று கைகூப்பி வணங்கியபடி கூறினாள். அதற்கு ராவணன், பெண்ணே, உன்னை போன்ற தேவலோக பெண்களுக்கு கணவன் என்று ஒருவன் தனியாக உண்டோ? எதிர்பட்டோரை வயப்படுத்தி மகிழ்ச்சி அளித்துவிட்டு செல்வதுதானே உங்கள் வழக்கம். தேவலோகத்தின் விதிப்படி இவளுக்கு இவன்தான் கணவன் என்ற ஒழுங்கு கிடையாதே. தேவர்களுக்கு இவள்தான் மனைவி என்ற நியதியும் கிடையாதே என்றான். இதை கேட்டு ரம்பை தன் காதுகளை பொத்தி கொண்டாள். பயந்து போனாள். அவள் நடுங்கியவளாய், சுவாமி, என்னை பார்த்து தாங்கள் இப்படி பேசலாமா? நான் உங்கள் மருமகள் அல்லவா? நான் தேவலோக பெண்ணாக இருந்தாலும் நலகோபரின் மனைவி.
எங்களை போன்ற பெண்கள் காதலித்து கைப்பிடித்த கணவரை தம் தகுதி எதையும் பாராமல் அவரையே ஏற்றுக்கொள்வர். பிற ஆடவரை கண்ணெடுத்தும் பார்க்கார். அவருக்காகத்தான் நான் என்னை அலங்கரித்து கொண்டு போய்க் கொண்டிருக்கிறேன். அவரையே என் மனம் நாடிய வண்ணம் இருக்கிறது. அவரும் என்னை எதிர்பார்த்து காத்திருப்பார். எனவே தாமதமில்லாமல் என்னை போக விடுங்கள் என்று கூறினாள். உடனே ராவணன் அவளை பார்த்து, அழகுடையவளே, நீ நீண்ட தூரம் வந்ததால் மிகவும் களைப்புடன் இருக்கிறாய். இந்த பாறையில் உட்கார்ந்து உன்னை இளைப்பாறிக்கொள். மூன்று உலகங்களுக்கும் பிரபு நான். என்னை லட்சியம் செய்துவிட்டு வேறு ஒருவனுடன் நாடி போவது நியாயமா? உன் அழகில் மயக்கம் கொண்டிருக்கும் என்னை ஏற்றுக்கொள் என்று சொன்னான். இதை கேட்ட ரம்பையின் நடுக்கத்தையும் கவலையையும் அளவிட்டு சொல்ல முடியாது. பாம்பின் வயப்பட்ட தேரை போல கலங்கினாள். உடனே, சுவாமி, தங்கள் தமையனின் மகன் தங்களுக்கும் மகன். ஆகவே தங்களின் மருமகள் நான். மாமனார் முறையினார் நீங்கள் எனக்கு குருவை போன்றவர். அப்படி இருக்க தாங்கள் என்னிடம் முறை தவறி பேசலாமா? யாராவது எனக்கு தீங்கு செய்தால் அவர்களிடம் இருந்து என்னை காப்பாற்ற வேண்டியவர் தாங்கள். அதை விட்டுவிட்டு என்னை தாங்களே துன்புறுத்தலாமா? என் கணவரிடம் மிகுந்த அன்பு கொண்டிருக்கும் என்னை போக விடுங்கள் என்று கண்ணீர் விட்டபடி கெஞ்சினாள். ஆனால் ராவணன் இவற்றையெல்லாம் காதிலேயே போட்டுக்கொள்ளவில்லை. காமத்தால் புத்தி மயங்கி அன்னப்பறவையை சிங்கம் பற்றுவது போல் அவளை பாய்ந்து பற்றி கொண்டான். அப்படியே அவளை அள்ளி தூக்கி சேர்த்தணைத்து கொண்டான். மலரை கசக்குவது போல் கசக்கினான். அவள் பலத்திற்கு முன்னால் அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவள், இது என்ன கொடுமை, நெறியற்றவற்றை செய்யாதே என்று கத்தினாள். அதை லட்சியம் செய்யாமல் அவன் காமத்தால் புத்தி மயங்கி அவளை அப்படியே கற்பாறையில் கிடத்தி கதற கதற அனுபவித்தான். அவளுடைய ஆடைகள் நழுவின, ஆபரணங்கள் சிதறின, மாலைகள் அருந்தன, கூந்தல் கலைந்து மலர்கள் உதிர்ந்தன. மத யானையால் கலக்கப்பட்ட குளத்து நீர் போலவும் பெருங்காற்றால் அடிக்கப்பட்ட இளங்கொடியைப் போலவும் அலங்கோலமடைந்தாள். யானை ஒன்றால் மிதித்து துவைக்கப்பட்ட மாலை போன்று கசங்கிய அவள் அவனிடம் இருந்து விடுபட்டு அப்படியே ஆகாயத்தில் எழுந்தாள். அந்த அலங்கோலமான நிலையிலேயே சென்று நளகூபரின் கால்களில் விழுந்து கதறினாள். தனக்கு வழியில் நேர்ந்தவற்றை அவனிடம் விளக்கமாக கூறி கண்ணீர் சிந்தி அழுதாள். வெட்கத்தால் அவள் உடல் நடுங்கியது. தண்ணீரில் சிலிர்ப்புண்ட அன்றின் பேடு போல் வெடவெடத்தாள். அதை கேட்டு நளகூபரின் கண்கள் கோபத்தால் சிவந்தன. தன் சிற்றப்பனின் அடாத செயல் கண்டு கொதித்தான். பின்னர் ஒரு தீர்மானத்திற்கு வந்தவனாய் பொழில் நீரின் அருகில் சென்றான். ஆசமனம் செய்து கொண்டான். ரம்பையும் அவனுடன் சென்று அவன் அருகில் நின்றாள். பொழில் நீரை கையில் எடுத்து கொண்டான். பின்னர், பெண்ணே, அவனிடம் ஆசையில்லாத உன்னை நீ விரும்பாத போதே உன்னை பலாத்காரம் செய்து விட்டான். எனவே இன்று முதல் ஒருவனுக்குரிய மனைவியை அவள் விரும்பாமல் இருக்கும் பொழுது பலவந்தமாய் அனுபவிக்க விரும்பி தொட்டால் அந்த ராவணனுடைய தலைகள் எல்லாம் பொடி பொடியாக சிதறும் என்று சொல்லி சபித்தான். நளகூபரனுடைய இந்த சாபத்தை கேட்டு தேவர்களும் ரிஷிகளும் மகிழ்ச்சியடைந்தனர். ராவணனுக்கு மரணம் சமீபத்து விட்டது என்றெண்ணி மகிழ்ந்தனர். தேவ தந்தூபியை முழங்கினர். மலர்மழை பொழிந்தனர். தன்னை ரம்பை பிரிந்து சென்ற பின்னர் அவள் சென்ற வழியையே உற்று பார்த்தபடி ராவணன் அந்த கற்பாறையில் படுத்திருந்தான். அவள் மேல் கொண்ட ஏக்கத்தின் காரணமாய் மதம் அடங்க பெற்ற யானை போல் பெருமூச்சு விட்டு கொண்டு இருந்தான். இரவு நேரத்தில் சப்தம் போட்டு நளகூபரன் இட்ட சாபம் ராவணனின் காதுகளில் விழுந்தது. அதை கேட்டு அவன் திடுக்கிட்டான். இனிமேல் எந்த பெண்ணையும் அவள் விருப்பமின்றி தொடுவதில்லை என்று அவன் மனதில் நிச்சயித்து கொண்டான். உடல் சோர்ந்து உள்ளம் பொழுது விடியும் வரை அங்கேயே மனம் சோம்பியவனாய் படுத்து கிடந்தான். பொழிலின் அருகில் இருந்த நளகூபரன் தன் அருகில் நின்று கொண்டிருக்கும் ரம்பைக்கு பல விதமான ஆறுதல் மொழிகளை கூறி அவளை தேற்றினான். பின்னர் நீ குற்றமற்றவள் என்று சொல்லி அவளை அணைத்து கொண்டான். அவளை தன் இருப்பிடத்திற்கு அழைத்து சென்றான். அவளுடன் அன்பாக வாழத் தொடங்கினான். கைலை மலையை பெயர்த்த போது சிவபெருமானின் வரத்தை பெற்றான். ரிஷிகளின் சாபத்தால் தனக்கு எந்தவிதமான கெடுதலும் உண்டாகக்கூடாது என்று வரம் வேண்டினான். மற்றவர்களின் சாபத்தை அவன் லட்சியம் செய்யவில்லை. எனவேதான் ராவணனின் அண்ணன் மகனான நளகூபரின் சாபம் அவனை பீடித்தது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.